குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 விஸ்வாவாசு வருடத்தில் இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயலில் தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். செவ்வாய் பெயர்ச்சி பாக்கியநாதன் சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பாக்கியநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒரு நல்ல நிலையில் பாக்கியஸ்தானத்திலேயே அமரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. மனம் தடுமாற்றம், மனம் சார்ந்த தடுமாற்றம் அனைத்தும் சீராகக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது உருவாயிருக்கு. எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குழந்தைகளால் தனலாபம், வெளியூர் வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இடமாற்றம், வேலை அமைப்புகளில் முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு. காலச்சக்கரத்தின் 9வது ராசியா இருக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், குறிக்கோள், லட்சியம், அந்த லட்சியத்தை அடையும் வரை இடைவிடாத முயற்சி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. தன்னம்பிக்கை இழக்காதவர்கள், தைரியமானவர்கள், நம்பிக்கை உடையவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு? இந்த செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு பாக்கியத்தை வழங்கக்கூடியவராக இருக்கிறார், புண்ணிய பலனை தரக்கூடியவராக இருக்கிறார், புண்ணியாதிபதியாக இருக்கிறார். சகல நன்மைகளும் அவரால் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அவர் இவ்வளவு நாளாக அந்த நன்மைகளை கொடுக்க முடியல. குரு பெயர்ச்சி ஆயிருச்சு, குருவும் பார்த்துட்டாரு. பட்டு சுபிச்சம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் தெளிவாக இருக்கு. ஆனால் வருமானம் சார்ந்த விஷயங்கள், எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் இல்லையே அப்படின்னு கவலை இருந்துருச்சு. கேட்டு பாருங்க, தனுசு ராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. அந்த கவலைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்லும் வகையில் இந்த செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது அற்புதமாக அமைஞ்சிருக்கு. வருகின்ற june 7ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பாக்கியம் 9, புண்ணியம் தரக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இது நாள் வரை நிலைகுலைந்து போயிருந்த செவ்வாய் பகவான் இப்போ ஒரு நிலையில் வந்து அமர இருக்கிறார். கிட்டத்தட்ட ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கே தான் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்க்கையில் தாராளமாக குறிப்பாக பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், வெளிநாடு போகணுமா தாராளமாக போங்க. இல்லை இடம், வீடு, பூமி சார்ந்த விஷயங்களை வாங்கணும், ஒரு விரைய செலவுகள் செய்யணுமா தாராளமாக செய்யுங்க. வீடு கட்டுங்க, வீடு கட்டுறதுக்கு நல்ல சூழ்நிலை இருக்குது. இடம் வாங்கணுமா தாராளமாக இடத்த வாங்கலாம். இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. முயற்சி, எடுத்த முயற்சிகள்லாம் ஜெயிக்கக்கூடிய வகையில் இருக்குது. தன்னம்பிக்கை, தைரியத்தை மட்டும் விடாமல் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. ஆமாம், அனைத்துமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான் இந்த செவ்வாயால் உங்களுக்கு நடக்கும். செவ்வாய் அப்படிங்கிறவர் தனலாபத்தை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். உங்களுக்கு உங்கள் ராசி அடிப்படையில் அவர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். குழந்தைகளால் பெருமை சேரும். குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்க, படிக்கிறதுக்கு, வேலைக்கு எல்லாம் அனுப்பி நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வருவீங்க. அடுத்த கட்டத்துக்கு குடும்ப நிலை உயரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. செவ்வாய் அப்படிங்கிறவர் சாதாரணமானவர் அல்ல. அவரால் பல்வேறு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. குறிப்பாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இடமாற்றம், தொழில் சார்ந்த இடமாற்றம் செஞ்சுக்கிறது, வேலை சார்ந்த இடமாற்றத்தை செஞ்சுக்கிறது அப்படிங்கிற நல்ல விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. இந்த காலகட்டம்தான் உங்களோட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமும், தொழில் சார்ந்த மாற்றத்தை, வேலை சார்ந்த மாற்றத்தையும் உருவாக்கிக்கக்கூடிய காலகட்டமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, அம்சமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல் மனநிலையை குறிக்கும். இந்த மனநிலை அப்படிங்கிறது பார்த்தோம்னா எப்படி இருக்க போகுது உங்களுக்கு? தனுசு ராசியை பொறுத்தவரையில் லக்கணம் உயிர், ராசி அப்படிங்கிறது உடல் மனநிலை சார்ந்த விஷயங்கள். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது இப்போ எது சார்ந்து இயங்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கான தசாபுத்தி அமைப்புகள் நல்லா இருக்குது, ஒரு பாக்யாதிபதி தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உயர்வையும் அடைவீங்க. அதே மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அனைத்தும் உருவாகும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பை தரும். பல்வேறு வகையில் வருமானங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இதில் குறிப்பாக ஒரு விஷயம் என்னென்னா, தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க.
ஆமாம், கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. நீங்கள் நீண்ட தூர பயணங்கள் போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அதனால் சனி பகவான் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். மற்றபடி உங்களோட தொழில் வளர்ச்சி, வேலை சார்ந்த அமைப்புகள், வருமானம் சார்ந்த அமைப்புகள், ஆமாம், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு செயல்பட இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வகையில் இந்த சிறப்பான காலகட்டத்தை பயன்படுத்தி பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு பலனெடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.